மாமா அவர்கள் கூறியது போல பயங்கரவாதத்தையோ தீவிரவாதத்தையும் மற்றும் சகல ஒழுக்கத்தையும் வளரக்கூடிய தொழுகையை பற்றியும் அருமையான கருத்துக்களை கூறினார்கள். நமது மார்க்கம் வந்து அரசியல் செல்வது இல்லை, ஆன்மீக மார்க்கமாகவே இருக்க விரும்புகிறோம் என்று கூறினார். அது வரவேற்கத்தக்க கருத்து. ஆனாலும் சிறுபான்மையினருக்காண்டி செயல்படக்கூடிய அரசு வந்து இப்போதைக்கு நமது தமிழக அரசு நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் மற்ற இஸ்லாம் மதத்தை சார்ந்த அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து நமக்கு யார் நன்மை செய்வார்கள் என்று ஒன்றாக இருந்து சேவை செய்தால் எல்லோருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உலக அளவில் ஐநா சபையிலேருந்து அத்தனை அரசு கண் நாடுகளும் வந்து வட்டியை வந்து ஒரு இதாகவே பண்ணிகிட்டு இருக்கு, ஒரு பெரிய தொழிலாகவே ஓடிட்டுருக்கு. இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா சிட்டை வட்டியிலேருந்து மாத வட்டி எல்லா வட்டியும் ஓடிட்டுருக்கு. ஆனால் இஸ்லாமில் வந்து அந்த வட்டியை எதுக்காண்டி இது பண்ணுறீங்க? அது வந்து ஒரு தவறானது ஒன்றும் இல்லை, நல்ல ஒரு காரியம்தான். இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தானே, அதை எதுக்காண்டி மறுக்கிறீங்கிறத விளக்கத்தை எல்லாருக்கும் தெரிவிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ சரி ஐயா, உங்க வட்டி சம்பந்தமாக கேட்குறாங்க. வட்டிங்கிறது உலகளாவிய அளவில் நடைமுறையில் உள்ளது தானே. ஐநா கூட வட்டியை ஆதரிக்கிறது. உலகமே வட்டியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது முஸ்லிம்கள் நீங்கள் வட்டியை புறக்கணிப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. வட்டி என்பது நல்ல விஷயம் அல்ல. வட்டி என்பது ஏழை மக்கள் அவர்கள் துயர்படுகின்ற பொழுது அவருடைய துயரத்தை பயன்படுத்தி கொண்டு, சிரமத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களிடமிருந்து பொருளாதாரத்தை பறிப்பதின் இன்னொரு முகம்தான் வட்டி. இப்போ நீங்கள் எப்படி இந்த வட்டியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஏழை விவசாயி கடன்படுகிறார், கஷ்டப்படுகிறார். விவசாயத்திற்கோ வேறு நோக்கங்களுக்கோ அவர்களுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. ஒரு ஒரு லட்ச ரூபா தேவை. இப்போ நம்மிடம் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் நம்ம கொடுக்கலாம். ஒரு அவாசத்தை கொடுத்து விட்டு அந்த அவாசத்திற்கு பிறகு அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இது கடன். அல்லது இனாமா கொடுக்கலாம், இலவசமாகவே கொடுக்கலாம். அது நம்முடைய அன்பளிப்பு, வெகுமதி என்று ஆகிவிடும். கடனாகவும் கொடுக்காம இனாமாகவும் கொடுக்காம ஒரு லட்ச ரூபாயை கொடுத்துட்டு இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு மாசம் மாசம் நீ பத்தாயிரம் ரூபாய் வட்டி கட்ட வேண்டும், அல்லது ஐந்தாயிரம் ரூபாய் வட்டி கட்ட வேண்டும், ஒரு வருஷத்துக்கு நீ கட்டணும், அல்லது முழு தொகையையும் நீ எப்போது ஒரே நேரத்தில் ஒப்படைக்கின்றாயோ அதுவரையிலையும் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு லட்சம் ரூபாய் அல்லாம மாதா மாதம் ஐயாயிரம் ரூபாய் வட்டியை பெற்றுக்கொண்டே இருக்கிறார். இதன் மூலம் சமூகத்தில் ஒரு பெரிய ஏமாற்று வேலை நடைபெறுகிறது. மக்கள் சிரமப்படுறாங்க. வேறு வழி இல்லைன்னு தான் வட்டி வாங்குறாங்க. யாராவது விரும்பியா வட்டி வாங்குறாங்க? ஆ வட்டி சூப்பரா இருக்குது அப்படின்னு வட்டி வாங்குறாங்களா? வட்டி சிரமம் தான், அது அவர்களை துன்பப்படுத்துகிறது, அது அவர்களை சிரமப்படுத்துகிறது, வேறு வழி இல்லை.
யாருமே நம்ம படுற கஷ்டத்தின் போது நமக்கு பொருளாதாரத்தை தருவதற்கு தயார் இல்லை, உதவியாக தர தயாரா இல்லை, கடனா தர தயார் இல்லை. அப்ப வட்டியா மட்டும்தான் தருவார்கள். வேறு வழி இல்லாம தான் வட்டியில் போய் சரணடைகிறார்கள். கொடுத்து கொண்டே வருகிறார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல வட்டி கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டு தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறார்கள். நம்ம திருநெல்வேலியில நம்ம பார்க்காத சம்பவங்களா? சில வருடங்களுக்கு முன்பு கலெக்டர் அலுவலகத்துல ஒரு குடும்பமே தீப்பற்றி எரிந்ததா இல்லையா? தம்முடைய பிள்ளைகளோடு ஒன்றுமறியாத பச்சிளம் பிள்ளையை அழைத்து வந்து, தம்முடைய மனைவியை அழைத்து வந்து ஒரு குடும்பமே தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டது கலெக்டர் அலுவலகம் முன்பாக. என்ன காரணம்? வட்டி, கந்து வட்டி. வட்டிக்கு தான் பல பேர் வைக்கிறான். கந்து வட்டி, ஸ்பீடு வட்டி, மெகா வட்டி, அந்த வட்டி என்று பேர் வச்சா அது அழகாயிருமா? ஸ்பீடு வட்டின்னு பேர் வச்சுட்டா அது நாகரிகமாயிருமா? வட்டி வட்டி தான், அது எந்த பேரில் வைத்துக் கொண்டாலும் சரி. அது ஏன் அவங்க வந்து தற்கொலை பண்ணாங்க? ஏன் ஒரு குடும்பமே தீக்குளித்து இறந்து போனது? ஒன்றும் அறியாத பச்சிளம் பிள்ளை ஏன், என்ன காரணத்திற்காக அவர் கொல்லப்பட வேண்டும்? தன்னால் வட்டியை கட்ட முடியவில்லை, வட்டி காரணம் விடுவதாக இல்லை, அரசும் கண்டுகொள்ளவில்லை. ஆகையினால் தன்னுடைய குடும்பத்தை மாய்த்துக் கொள்வதை தவிர அவனுக்கு வேறு வழி இல்லை என்று ஆகிவிடுகிறது. இது ஏதோ அரிதாக நடக்கின்ற சம்பவம் அல்ல, அவ்வப்போது தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த வட்டி என்பது ஒரு மிகப்பெரிய நச்சுக்கிருமி, ஏழைகளை அழித்தொழிக்கிற நச்சுக்கிருமி. அது கூடாது என்பதால் தான் இஸ்லாம் வட்டியை தடை செய்கிறது. நீ ஒருத்தனுக்கு உதவி செய்ய விரும்புறியா, முடிஞ்சா இலவசமா கொடு, இல்லையா கடனாக கொடு, அவனிடமிருந்து நீ வட்டி பெறாதே என்று இஸ்லாம் தடுக்குது. நீ நூறு ரூபா கொடுத்தா அந்த நூறு ரூபாயை மாத்திரம் வாங்கு. ஏன் நூறு ரூபா கொடுத்துட்டு பத்து பத்து ரூபா வட்டி வாங்குகிறாய்? அவனுடைய ரத்தத்தை ஏன் நீ உறிஞ்சுகிறாய்? அப்ப ஏழை எளிய மக்களின் ரத்தத்தை உறிஞ்சுகிற ஒரு அம்சம் இதில் இருக்கிறது, பாதிப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால தான் வட்டியை இஸ்லாம் தடை செய்கிறது. இது உலகமே செய்கிறது என்பதால் அது சரி என்று ஆகிவிடாது. மதுபானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மதுபானம் உலகமே செய்யத்தானே செய்கிறது. மேலை நாட்டவர்கள், ஐநா எல்லோருமே மதுபானத்தில் மூழ்கி திளைத்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். குற்றமே இல்லை என்பார்கள். அது ஃபேஷன் என்று ஆகிவிட்டது. உலகமே அதனை ஏற்றுக்கொண்டு விட்டது அல்லது உலகமே தவிர்க்க முடியவில்லை என்கிற காரணத்தினால் அது சரி என்று ஆகிவிடாது. எது சரியோ அதைத்தான் நம்ம மக்களுக்கு போதிக்க வேண்டும். அந்த சரியை நடைமுறைப்படுத்த முயற்சிக்க வேண்டும். வட்டி என்பது தவறு, அது ஏழைகளை கொடுமைப்படுத்துகிறது. ஆகையினால் வட்டி கூடாது என்பது இஸ்லாத்தின் பார்வை.
الله أكبر الله أكبر.